ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தினமும் சமையலுக்கு பயன்படுத்துற உப்பை குறித்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்துல தன்னை பின்பற்றி வந்த தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது என்றார். அதாவது உப்பு அதனுடைய தன்மையை இழந்து போச்சு அப்படின்னா நாம அந்த உப்பை சமையலுக்கு யூஸ் பண்ணுவோமா? கண்டிப்பா இல்ல. அதை வேற எதுக்குமே நாம யூஸ் பண்ண முடியாது. அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், உப்பு சாரமற்று போனால் அதை கீழே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது என்று. உப்புனுடைய தன்மை என்ன தெரியுமா? உப்பு நாம சாப்பிடுற சாப்பாட்டுக்கு சுவை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இன்னும் பாக்டீரியாக்களை அழித்து சுத்தப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. இப்படி உப்பு பல விதத்துல நமக்கு பயனுள்ளதாக இருக்கு. எப்படி உப்பு நமக்கு பல விதத்துல பயனுள்ளதாக இருக்கோ அதே போல நாமும் அந்த பூமிக்கு பயனுள்ளவர்களாக இருக்கணுங்க. மற்றவர்கள் மேல கருணை, அன்பு, தயவு, இப்படி மற்றவங்களை நேசிக்கக்கூடியவர்களாக நாம இருக்கணும். மற்றவங்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். மற்றவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாம இருக்கணுங்க. இதுதான் உப்புள்ள வாழ்க்கை. இதுதான் இயேசு கிறிஸ்து சொன்னது போல பூமிக்கு உப்பா இருப்பது. இன்றைக்கு நீங்க பூமியில உப்பா இருக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? God bless you. Amen.